வணக்கம். ஸோ தூய்மை பணியாளரை பற்றிய ஆவணப்படம், அதை சார்ந்த புத்தகங்கள்லாம் அறிமுகப்படுத்தலான்னு சொல்லியிருந்தோம் இந்த சேனலில்.
ம். ம். ம்.
ஸோ முதல் புத்தகமாக வந்து மாறாதது என்று எதுவும் இல்லை, அதாவது பெஜவாடா வில்சன் அவருடைய நேர்காணல்.
ம். ம்.
ஸோ அது வந்து சிறப்பாக இருந்துச்சு. அதாவது எப்படி ஒரு பர்டிகுலர் ஜாதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க மட்டும் எப்படி இந்த துப்புரவு தொழிலுக்கு இது பண்ணப்படுறாங்க, ஸோ அவங்க ப படக்கூடிய கஷ்டங்கள், அதாவது ஒரு ஜாகிரபிக்கலாக எப்படி ஒவ்வொரு ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படியான ஒரு பார்வை இருந்துச்சு அந்த புத்தகம்.
ம். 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 ம்.
அந்த அதோட வீடியோவுமே நல்லா இருந்துச்சு.
ம்.
ஸோ இந்த வாரம் நம்ம என்ன புத்தகம் பார்க்க போகிறோம்?
இந்த வாரம் வந்து பாண்டிய கண்ணனோட படைப்புகள் நுகத்தடி மற்றும் சலவான், இது ரெண்டத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
ஓகே. ஸோ இது வந்து ஒரு என்ன மாதிரியான இது?
ஆ.
போன இது வந்து உரையாடல் மாதிரி இருந்துச்சு அந்த புத்தகம். இது எந்த ஃபார்மேட்டில் இருந்து?
ஆ. இது வந்து ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். அது ரெண்டுமே நாவல் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
குறிப்பாக நீங்கள் வந்து ஜாகிரபியா நேத்தி பெசவாடா வில்சனோட இதில் சொன்னீங்கல்ல, இதில் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம பெசவாடா வில்சனில் பொதுவாக ஒரு பட்டியலின மக்கள் இதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படி ஒரு ஜென்ரல் சென்ஸில் இருக்குல்ல. இதில் வந்து எப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக இது மதுரை விருதுநகர் மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய என்ன இனம்.
Ah okay
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோவை, இப்போ த தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான ஒரு மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் மாதிரியான ஒர்க்குகள், இந்த சாக்கடையை சுத்தப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அருந்ததியின மக்கள் தான் பெரும்பாலும் பண்ணுறாங்க.
ஓகே
இன்னொன்று நம்ம அவங்க வேலையை வச்சு நம்ம வந்து இதுக்காக ஐடென்டிஃபை பண்ணுறோங்கிறது கிடையாது. நம்ம ஊரில் ஜாதி அடுக்குகள், ஜாதிய படிமங்கள், அந்த அவங்க நல்ல ஒர்க்குக்கு போனால் கூட அவங்களுக்கு இந்த ஒர்க்கை கொடுத்து விட்டுறது இருக்குல்ல, இது வந்து அரசு பணிகளில் நடக்குது.
okay
அரசு பணிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நல்ல இப்போ நம்ம நம்ம இது பார்த்த வரைக்கும் அவங்க நல்லா படித்தவங்களாவே இருந்து அவங்க வேலைக்கு போனால் கூட இவங்க இந்த கேஸ்டாக இருக்காங்கன்னா அவங்கள வந்து இப்போ ஆஃபீஸ் ஜாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரியே இதுலையும் பண்ணலாம், இந்த தூய்மை பணியிலையும் அந்த மாநகராட்சிலையும் பண்ணலாம்.
okay.
ஆனால் அவங்களுக்கு கொண்டு போய் அவங்க கேஸ்ட்டு காரணமாக அவங்கள சாக்கடை விடுறது பண்ணிவிட்டு ஆதிக்க சாதிக்காரங்களுக்கு இந்த கிளினிக்கல் ஜாப்ஸ் கொடுக்கறது இருக்குல்ல, இது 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 வந்து நடக்குது, இது எல்லா இடத்துலையும் நடக்குது.
கழிக்கிற டெஸ்க் ஒர்க் ஜாப் மாதிரி.
ஸோ இது வந்து பாண்டிய கண்ணனோட நாவல்கள் எதை சொல்லுதுன்னா, மதுரை விருதுநகர் பகுதிங்கிறதுலேருந்து அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த அவர் ஜாகிரபிக்கலாக குறவர் இனத்தை சேர்ந்தவங்களோட வாழ்வையை வந்து பதிவு செய்கிறாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே.
அந்த குறவர் இனத்தை சேர்ந்தவங்கன்னா அவங்க வெறும் சாக்கடை அள்ளுறது மட்டும் கிடையாது, அவங்க பன்னி வளர்ப்பு, அதே நேரத்தில் இலைகள் இருக்குல்ல, அந்த இதில் இருக்கக்கூடிய இலைகள், கல்யாண வீடுகள் இலைகள் இருக்கும், ஹோட்டல்கள் இலைகள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் கல்யாணம் ஆமாம் ஆமாம்.
அந்த இலைகள்லாம் கிளியர் பண்ணி அந்த அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது இருக்குல்ல, ஹோட்டலில் க்ளீன் பண்ணுற வேலையும் இவங்க பார்க்குறாங்க.
ஓகே
பார்த்துட்டு அந்த அந்த இலையெல்லாம் கொண்டு போய் ஒரு பன்னி இதில் போட்டு பன்றிகளை வளர்க்குறாங்க.
ஓகே
ஸோ அந்த மாதிரியான வேலைகளும் அவங்க பார்க்குறாங்க.
ஓகே.
ஸோ இது ரெண்டு விஷயத்தில் வருது. ஏன்னா அதை தாண்டி எனக்கு அந்த நாவல்களில் இப்போ நம்ம முதல்ல நம்ம நுகத்தடியிலேருந்து போவோமே. இந்த நுகத்தடி நாவலில் சந்திரான்ட்டு ஒருத்தவங்க, அவங்க ஒரு தூய்மை பணியாளர்.
Okay. Okay.
முத முதல்ல இந்த நாவல் வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்திராங்கிற பெண், என்ன சந்திராங்கிற ஒரு கேரக்டர் வரும், அப்புறம் ஒரு வேற ஒருத்தர் கேரக்டர் வரும்.
ஓகே.
இதில் எப்படின்னா அந்த பட்டியலின மக்கள் வந்து காலங்காலமாக நினச்சா கூட ஏன் படிக்க முடியறதில்ல, அதை வந்து ஹிஸ்டாரிக்கலாக காட்டியிருப்பாங்க.
ஓகே.
இந்த சந்திராங்கிறவங்களோட அப்பா வந்து சந்திரா படிக்கணும்னு நினச்சிருப்பாரு.
ஓகே.
அந்த ஊர்லேயே வந்து கடன்லாம் வாங்கி படிக்க வைப்பார். அந்த வீட்டில் நல்லா படிக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க. சந்திராவோட அப்பா வந்து அநியாயமாக போலீஸ் கொட்டடி கொலையில் கொலை பண்ணப்படுவார்.
Okay.
சந்திராவோட அம்மா வந்து ஆக்சிடென்ட் ஆயிரும். அந்த சந்திரா வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு வந்து வேற வழி இல்லாமல் இந்த வேலைக்கு வர வேண்டியதாகும்.
ஓகே.
அப்போ அவங்க தான் தம்பி தங்கச்சியை காப்பாற்றணும். ஆனால் அவங்க வந்து முத நாளே வந்து அந்த பெண்களை குடும்ப வன்கொடுமை பண்ணுறது இருக்குல்ல, சூப்பர்வைசர் இவங்கெல்லாம் வந்து இவங்களை வந்து ஒரு மாதிரி செக்ஸுவலாக டீல் பண்ண, இந்த பொண்ணு ஓடி போக, இது திருடிட்டு ஓடி போயிடுச்சுன்னு சொல்லி இதை போலீஸில் பிடிச்சி அது மேலே திருட்டு பட்டெல்லாம் கட்டி வாழ்க்கை ஃபுல்லாக அடி அடி நடிச்சா எப்படி இருக்கும் ஒருத்த ஒரு கேரக்டரை.
ஆமா. ம். ஆ.
எனக்கு என்னென்னா ஒரு பத்து விசாரணை, ஒரு பத்து ஜெய்பீம் பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த சந்திராவோட கேரக்டர் தான் மெயின்.
ஓகே.
அப்புறம் இன்னொருத்தர் ஒரு ஒரு கேரக்டர் இருப்பார். அவங்களும் அவங்க முன்னேறணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ சந்திராவோட அப்பா காலகட்டத்தில் சந்திரா வந்து படிக்கணும்னு நினச்சாங்க.
ஓகே.
ஆனால் என்னென்னா அவங்க வந்து செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ண போக இப்போ ஏதோ ஒரு நாளில் அவங்க அப்பாவும் போலீஸுனால இது பண்ணப்பட்டு உள்ள இது பண்ணப்பட்டிருப்பார்.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு இது என்ன நினச்சேன்னா, இந்த நுகத்தடி நாவல் வந்து என்ன நினச்சேன்னா, சரி தூய்மை பணியாளரை பற்றி பேசுவாங்க போல நினச்சேன்.
வழக்குகள் ஓகே. ஓகே.
ஆனால் இந்த நாவல் அப்படி பேசலை. தூய்மை பணியாளருக்குள்ளே வந்துட்டு அப்படியே கொட்டடி கொலைகளுக்குள்ளே போச்சு.
ஓகே.
சந்திராவோட அப்பா இருக்கார்ல, அவர் ஒரு செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ண போ போ போவார்.
ஆமா.
கரெக்டாக நான் என்ன நினச்சேன், சந்திரா அதில் இறந்துருவார் போல் அப்படின்னு நினச்சேன். பொதுவாக ஒரு நார்மலாக படிக்கிறப்ப அப்படி ஒரு டெம்ப்ளேட்டில் போகணும்னு நினச்சேன்.
Okay.
அதுக்குள்ள நல்லா சூழல்களுமே அந்த இடத்துல நடக்கும். ஆனால் அவங்க வந்து ஏதோ டீ குடிக்க போகிறப்ப அதில் அவர் இறக்க மாட்டார்.
ஓகே.
டீ குடிக்க போகிறப்ப இவங்க மேலே வேற ஏதோ ஒரு கேஸ் எல்லாம் உள்ள தூக்கி போட்டு அவங்கள போட்டு அடித்து கடைசியா அதுக்கு ஆனால் அவங்க செப்டிக் டேங்க் மூலமாக மரணம் அடைஞ்சாங்கிற மாதிரி ஒரு கேஸை திருப்பி விடுவாங்க.
ஓகே. ஓகே. ஃபைல் பண்றது.
ஆமாம், ஆக்சுவலாக அந்த பிரச்சனைகளும் இருக்கும். அந்த பிரச்சனைகள் இல்லை அதையும் சொல்லியிருப்பார், அப்படி விஷவாயு அதெல்லாம்.
ஓகே.
ஆனால் அதனால அவர் இறக்க மாட்டார்.
ஓகே.
ஆனால் அதை தாண்டி போலீஸ் வந்து அவங்கள நடத்துகிற இது இருக்கு பாருங்க. இவங்க அந்த வேலையை முடிச்சு டீ குடிச்சிட்டு இருந்தப்ப போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு நீங்கள் தான் நடத்துறட்டு நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் அப்படி இருக்கும்ல, அந்த வேலைகளை பார்த்துருப்பாங்க.
ஆ. ஓ! ஸோ அவங்க வந்து உழைப்பு ரீதியாவுமே இந்த மாரி சுரண்டப்பட தாண்டி, இத தாண்டி
ஆ சுரண்டப்படுறதை தாண்டி அவங்களுக்கு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வினவு தளத்தில் ஒரு கட்டுரை, அதிகமாக வந்து கொட்டடி கொலைகளில் மாட்டிக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
ஓகே.
பட்டியலின மக்கள் தான்.
பட்டியல் மக்கள்.
கூடிய குறிப்பாக அவங்களுக்கு வந்து பெரிய ஸ்ட்ரென்த்து கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட லைஃப்பில் வந்து போராடுறதுக்கு ஆள் கிடையாது. ஜேபிஎம் படத்தில் அவருக்கு ஏன் எதுவுமே ஐடென்டிட்டி கிடைக்க மாட்டேங்குது?
ஆ.
ஏன்னா அவங்க ஓட்டு ரீதியாக ரொம்ப குறைவான ஆட்கள்.
ஆமா.
ஓகே, இருளர்னா ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அவங்க ஓட்டு போட்டு பெருசாக டிஃபரன்ஸ் வந்துட போகிறது இல்லை.
எந்த ஒரு கார்டுமே இருக்காது, எதுவும் இருக்காது.
ஆ என்ன நீ நீலாம் ஓட்டு போட்டு என்ன பண்ண போற அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல.
பட்டு
அதே பார்வை வந்து இந்த குறவரண மக்கள் மேலையும் இருக்குது. இவங்க வந்து அதாவது ஒரு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இந்த மறவர்களையும் குறவர்களையும் ரெண்டு பேரையும் அந்த இது சொல்லுவாங்க, அந்த இது சொல்லுவாங்க, குற்றப்பரம்பரை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துலேருந்து வந்தவங்க தான் இவங்க.
ஆமா. ஓகே.
எப்படி மறவர் முக்குலத்தோட மறவர் சொல்கிறாங்கன்னா அதே மாதிரி இவங்களை. ஆனால் இப்பயும் மறவர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்க சாதியாகவும், குறவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அடிமைப்பட்டவங்களாகவும் இருக்காங்கங்கிறது தான் நுகத்தடியோட ஒரு கான்செப்டு.
ஓகே.
நுகத்தடி வந்து மெயினாக அந்த அவங்க வாழ்வியல்லாம் சொல்லுது. வாழ்வியல் சொல்கிறப்ப நிறையா அந்த விஷயங்கள் இருக்கும். அந்த இலை எடுக்கிறப்ப எப்படி எவ்வளோ ஹீட்டாக இருக்கும், உஷ்ணமாக இருக்கும். தாண்டி எவனா ஒருத்தன் எச்சி துப்பி போட்டு போயிடுவான். நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே அவங்க ஒரு ஹோட்டலில் அந்த இலையை எடுத்துக்கிட்டோமா இலையை அவங்க மண்டை மேலேயே போடுறது, இந்த விஷயங்கள்லாம் அப்படி தத்ரூபமாக சொல்லப்பட்டிருக்கும்.
ஆமா.
ஒரு சூடு இருக்குது பாருங்கள், அந்த இலை வந்து அவ்வளோ சூடாக இருக்குமா அந்த உள்ளுக்குள்ளே.
சூடாது. ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட இந்த டேங்க்கில் இறங்குற விஷயங்களையும் நல்லா சொல்லியிருப்பாங்க, இதுலையும் சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த சந்திரா அப்படிங்கிறவங்கள வந்து சந்திராவோட அப்பா காலகட்டத்திலேருந்து அவங்க அப்பா வந்து பொண்ணை படிக்க வைக்கிறதுக்காக நிறையா கடன் வாங்குவார்.
அதுல ஓகே.
கடன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, கூட குடிக்கிறதுக்குன்னா கொடுப்பாங்க. கடன் கேட்டால் நம்ம பொண்ணை நீ படிச்சு வச்சுட்டா எப்படி நீ கல்யாணம் பண்ணுவேன்னா கேட்பாங்க. அதை தாண்டி ஒரு ஒருத்தவங்க இது பண்ணுறப்ப என் பையனுக்கு கட்டி கொடுங்க உங்கள் பொண்ணை, நான் அவனுக்கு காசு தரேன் அப்படிம்பாங்க.
ஓகே.
அந்த பையன் குடிக்கிற பையனாக இருப்பான், அதை வந்து அவங்க அப்பா திட்டுவார். ஸோ என்னென்னா முன்னேற்றத்துக்கு காசு தர மாட்டாங்க.
ஓகே.
திருப்பி அந்த சமூகத்தை குடிச்சே வைக்கணும், இது பண்ணியே வைக்கணுங்கிற ஒரு விஷயமா அவன் காட்டுறது.
அந்த நிலைமையிலே இருக்க வைக்கிறதுக்கு உண்டான.
அதானே சந்திராங்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒழுங்காக அந்த ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கட்ட போகாமல் அதை வந்து மொலஸ்ட் பண்ணுவாப்புல ஒரு ஆசிரியர் எல்லாருக்கும் முன்னாடியே சட்டையை அவுக்க சொல்கிற சின்ன பொண்ணை.
ஓகே.
அதை வந்து நீலா படிக்க வந்துட்டியாங்கிற மாதிரி இது போட்டு அந்த பொண்ணு அதை நினச்சி நினச்சி அழுகும். ஏன்னா ஃபீஸ் கட்ட முடியல. அதாவது நீலாம் படிக்க வரையா அப்படிங்கிறது வந்து ஸ்கூல்லேருந்து எல்லா இடத்துலேருந்தும் அந்த ஜாதிய பாகுபாடுகள் வந்து அந்த ஜாதி வந்து அவங்க உடம்புலையோ எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்திய சமூகமே அப்படி தான் இருக்குது.
ஆமா.
உங்களை நீங்கள் ஒரு ஆளாக பார்க்குறதோட ஜாதியை தான் பார்க்குறாங்க.
நீங்கலாம் படிச்சு என்ன பண்ண போற? ஆமா.
ஸோ ஒரு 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 பயங்கரமான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சுன்னு சொன்னால் மிகையல்ல. எனக்கு என்ன என்ன ஆச்சரியம்னா இந்த நாவல் ஃபஸ்ட் எடிஷன் ரெண்டாவது எடிஷன் கூட இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஒருவேளை மேபி இத்தனைக்கு பாரதி புத்தகாலயத்தோட நாவல்
ஓகே.
Okay.
அதுதான் நிறைய தோழர்கள் ரொம்ப ஒரு மாதிரியான டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நாவலா நுகத்தடி இருந்துச்சுன்னு சொன்னால் மிகையல்ல.
Okay. Novel. Okay.
இந்த சந்திரா கேரக்டர் மட்டும் போகாது, இன்னொருத்தர் இன்னொரு ஒரு லவ்வு, இன்னொருத்தரை வந்து ஒரு ஆதிக்க சாதி பெண்ணை லவ் பண்ணுவார், அப்படி போகும். இன்னொரு இதில் அந்த அந்த ஒரு மேரேஜ் நடக்கும். அந்த பையன் உதவி இயக்குனராக இருக்கணுன்றது கடைசியில் இந்த துப்புரவு தொழிலுக்கு வந்துடுவான்.
Okay.
அந்த பையன் சந்திராவை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றுறான்னா ஒரு ஒரு போலீஸ்லேருந்து காப்பாற்றுவான். ஆனால் அந்த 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 பையன் வந்து கட்டுரை எழுதுவாப்புல, இது சாரி நாவல் எழுதிட்டு இருப்பான்.
ஓகே.
அந்த கேரக்டர் வந்து எப்படின்னா ஒரு உதவி இயக்குனர் கேரக்டரு ப்ளஸ் தேட்டரில் வேலை செய்யக்கூடிய கேரக்டரை மாதிரி வருவார். ஆட்டோ ஓட்டுவார், நிறையா நிறைய விஷயங்கள் தான் ரிக்ஷா ஓட்டுவார், நிறைய விஷயம் காட்டுவாங்க. அவரும் போலீஸ் எல்லாம் அடி வாங்கி சாதாரண ஒரு மேரேஜ், ஒரு லவ் மேரேஜ், இவர் வந்து ஆதிக்க சாதி பண்ண லவ் பண்ணிடுவார், அதை கண்டுபிடிச்சிருவாங்க.
Okay. Okay.
பொதுவாக வந்து குறவர்கள் வந்து அந்த இதில் குற்றப்பரம்பரையாக இருக்கிறதுலேருந்து நிறைய போலீஸ்க்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்களாம்.
ஓகே.
போலீஸ்க்கு ஏதோ போலீஸ்க்கு கூட மாட வேலை பார்த்துட்டு, ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க வந்து இந்த ஸ்டேஷனுக்கு அவங்களுக்கு உண்டான தொடர்பு இருக்குமா.
Okay.
இந்த பையன் அந்த பொண்ணு வந்து சம்மதத்தோட தான் ஓடி வந்திருக்கும். அவங்க வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அந்த நாடார் வீட்லேயே அவங்க வீட்டில் போய் தொலைதுன்னு விட்டுருவாங்க.
Okay.
அதாவது விருதுநகர் திருமங்கலம் ரெண்டு ஏரியா காட்டுவாங்க.
ஓகே.
ஆனால் போலீஸ்காரன் வந்து விருதுநகருங்கிறதுலேருந்து அவன் ரொம்ப இதுவாக இருப்பான். இந்த பையனை தெரிஞ்ச கரெக்டாக பையனை போட்டு உள்ள ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணுறதுக்கு வருவாங்க, புரியுதா?
ஓகே.
கல்யாணம் பண்ணுறதுக்கு வர்றவங்களை பிடிச்சி, அதாவது இவங்களோட அத்தையா யாரோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க போலீஸுக்கு.
ஓகே.
ஐயா நீங்கள் தான் திருமணம் பண்ணி வைக்கணுங்கிறப்ப அந்த பையனை பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க. உள்ளே வச்சுட்டு எல்லாரையும் லாடம் கட்டுறது.
ஓகே.
அந்த பொண்ணை வந்து நான் உனக்கு அப்பா மாதிரி சொல்கிறேன், கண்ட நாயெல்லாம் லவ் பண்ணாத, நீ நல்லா படித்த பொண்ணாக இருக்க. அவங்க வீட்டு ஃபோனில் பண்ணுவாங்க.
Okay.
அவங்க வீட்டில் அப்படி ஒரு பொண்ணு இல்லைன்னு அதுக்கப்புறம் விசாரிச்சா அவங்களாம் பொண்ணு ஓடி வந்திருக்கும். அவங்க வீட்டில் இருந்து வர சொல்லி இவங்க பஞ்சாயத்து வைக்கிறது.
Okay.
அதாவது இவங்களே சரினா கூட அந்த சமூகம் எப்படி இருக்குங்கிற ஒரு பார்வை.
பரவாயில்ல.
இவனையும் இவர் வந்து நல்ல உதவி இயக்குனர் ஆகணும்னு நினைக்கிற ஒரு இயக்குனர் ஆகணும்னு நினைக்கிறவரை போட்டு சமூகம் எப்படி துரத்தி ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு கொண்டு வந்து நிற்க வைக்கிது. கடைசியில் ஒரு நாவல் எழுதுறப்ப ஒரு விஷயம் வரும்.
ஓகே.
ஒரு நாவல் எழுதுறப்ப அந்த பொண்ணு வந்து நேற்று நம்ம பார்த்தோம்ல தங்கலான்ல மெட்டஃபர் ஆரத்தின்னு ஒரு கேரக்டர் இல்லை, அந்த பொண்ணு சந்திராங்கிற கேரக்டர் ஒரு காப்பாற்றி தான் விட்டுருப்பாரு.
ஆமா. ஓகே.
சந்திரா வந்து மெட்டஃபரிக்கெல்லாம் அவர்கிட்ட கதை சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி, எனக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, நான் வேற வேற ஊரில் போக எப்படிலாம் கஷ்டப்பட்டேன், இந்த குறவர் மக்களை எப்படி, அந்த மாதிரி மெட்டஃபரிக்கல் நிறைய விஷயம் வரும்.
ஓகே. ஓகே.
உண்மையை எழுது, கற்பனையை யார் வேணாலும், எனக்கு இந்த நாவலை பிடிச்ச ஒரு வரி இருக்குது, கற்பனை யாருன்னா என்ன வேணாலும் எழுதலாம், ஆனால் உண்மைக்கு தான் நீங்கள் எழுதணும், நீங்கள் ஒரு கலைஞனை உண்மையை தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி இவரை இவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணி இவர் இவர் எழுத வைக்கிது.
உண்மையா?
என்ன சரி, அப்புறம் அந்த சந்திராவுக்கெல்லாம் என்னதான் நடந்துச்சு இதெல்லாம் அவங்க வேற வேற ஊருக்கு போயிட்டு வேற வேற இடங்கள்ல அவங்க மாட்டுறாங்க.
ஓகே. ஓகே.
இன்னொரு ஒரு பெரியவரை சந்திக்கிறாங்க. அது ஒரு மொத்த கதையை சொன்னோன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போகிறப்பையும் வேற ஒரு குறவர் நம்ம ஆள் வந்து எப்படி மாட்டினாரு, அவங்க ஒய்ஃப் எப்படி இறந்து போனாங்க, அவர் எப்படி கொட்டடி கொலையிலேருந்து தப்பிச்சு ஓடி வந்து இவங்ககிட்ட வேற ஏதோ நகையை கொடுக்க என் தங்கச்சிட்ட கொடுத்துருன்ட்டு அவர் அப்புறம் போயிடுவார்.
ஓகே.
அப்புறம் இவங்க தங்கச்சி கிட்ட கொடுக்க போகிறப்ப அவங்க இவங்க திருட்டா வந்தாங்கன்னு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குறவர் மக்கள் மேலே திருட்டு பட்டம் கட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் வேற வேற லேயர்ஸில்.
ஓகே.
இந்த சந்திராவோட லேயர்ஸு இந்த இவர் உதவி இயக்குனர் இருக்கார்ல, இவர்கிட்ட கனவுல கதை சொல்லி மெட்டஃபரிக்கலாக அது ஒரு மாதிரி கதை சொல்கிற மாதிரி வரும்.
ஆமா. அ.
அது அப்பு அப் அப்படியே போவாங்க.
ஓகே.
அப்படி போகும், ஒரு ஒரு டைப்பாக போகும்.
Okay.
கடைசி வரைக்கும் அப்படி போய்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கேட்கலாம், இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் என்ன சொல்ல வராங்க, எல்லாம் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தீர்வு ஒன்று வரும், இடதுசாரி கட்சி வரும்.
ஓகே.
எனக்கு பாண்டிய கண்ணன்ட்ட ஒரு கேள்வி இருக்குது. நான் அவரோட நம்பர் இருக்கு, அவர்கிட்ட கூட ஃபோன் அடித்து பேசலாம்.
Okay.
எந்த நம்பர் தான் வச்சுருக்காரான்னு தெரியல. என்னென்னா எல்லாம் ரியல் லைஃப் தோழர்கள் வருவாங்க ஒரு இடத்துல, வேற வேற ஊரில் போய் ஒரு இடத்துலலாம் பார்க்கணுமே.
Okay.
இந்த பொண்ணு நகையை எடுத்துகிட்டு வந்து ஒரு சொந்தக்காரங்கிட்ட கொடுக்க வந்திருக்கும், வேற ஒருத்தவங்களோட சொந்தக்காரங்கிட்ட.
ஓகே.
அவரும் குறவர் இனத்தை சேர்ந்தவங்க. சரி, அப்போ இவர் மேலே திருட்டுப்பட்டம் இருக்குங்கிறதுலேருந்து அவர் மேலே திருட்டுப்பட்டம் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த ஃபேமிலியில எல்லாரையும் அடிச்சு தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இவங்க தப்பிக்கிறப்ப இன்னொரு இடமும் வரும், நிறையா பெண்களை தூக்கி உள்ளே வைக்கிறது இதெல்லாம் வரும்.
ஓகே.
அப்பையும் வந்து இடதுசாரி தோழர்கள் தான் வந்து போராடுவாங்க. அந்த இது நினைக்கிறேன் ஊத்தாங்கரை, ஊத்தாங்கரை கிட்ட ரியல் லைஃப் தோழர்கள் அந்த இதில் வந்து பழங்குடியின தலைவர் சண்முகம் இவங்க பேர் அதெல்லாம் வரும்.
ஓகே. Okay.
அந்த தோழர்லாம் வருவாங்க.
ஓகே.
இவங்களை வந்து மனு போட்டு பார்க்கறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். மனு போட்டு பார்க்கறதுலேயே வந்து உள்ளுக்குள்ளே கவர் வச்சு கொடுத்துக்கிறவங்களுக்கு ஈஸியாக பார்க்க விட்டுருவாங்களாம், சில பேரை பார்க்க விட மாட்டாங்களாம்.
Okay. அந்த மாரி.
இவங்கெல்லாம் உள்ளே வந்து அவங்களை எப்படி மீட்டெடுத்து வெளியில் கொண்டு வராங்க, அது எப்படி புரட்சிகரமாக மாறுது, அது ஒரு வேற டோன் எடுக்கும். அந்த கடைசி முடியிறப்ப ஒரு ஒரு இடதுசாரி டோன் எடுக்கும்.
ஓகே. ஓகே.
ஆமாம், அது அப்போ எப்படி பழங்குடியின மக்கள் ஒன்றும் இல்லை, ஜேபி மாதிரி ஆயிரத்தெட்டு சொல்ல வேண்டிய கதைகள் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்களுக்கு தோழனா இடதுசாரி கட்சிகள் தான் இருக்குது.
இருக்கு. ஆமா.
இடதுசாரி கட்சிகள் இதில் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு அவ்வளோ ஆட்சி அதிகாரத்தெல்லாம் அதை ஒன்றும் பிடிச்சிடல. அதாவது இவங்க வந்து ரொம்ப சாதாரண, அதாவது ஒடுக்கப்பட்டதோட ஒடுக்கப்படுற மக்களாக இருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு கூட நிற்கிறது, களத்தில் நிற்கிறது இடதுசாரி தோழர்கள் தான் அப்படிங்கிறத நுகத்தடி வந்து முகத்தில் அரைஞ்ச மாதிரி சொல்லியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம்.
தோழர்கள். ம். ஓகே.
எனக்கு எனக்கு அந்த கடைசி சாப்டர்கள்லாம் அது வேற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. தோழர்கள் வந்து எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை நகர்த்துறதுக்கு உண்டான எத்தனை போராட்டங்கள். இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நடிகர்கள் யாராவது வந்துட்டா அவர் அவர் வந்து வந்துட்டார்னா மக்களுக்கு அந்த இவங்க பேசுகிறாங்க, டான்ஸ் மாஸ்டர் பிருந்தா பேசுகிறாங்க, என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓகே. யாரு விஜய் வந்தாவா?
விஜய் விஜய் வர்றதுக்கு அவருக்கு ஆரம்பத்தில் டான்ஸ் தெரியாது, ஆனால் டான்ஸ் கற்றுக்கிட்டாரு.
ஆ மக்கள் பிரச்சனை.
அதே மாதிரி அரசியல் கற்று ஏமா மனசாட்சியோட பேசுமா
இத்தன வரலாறு, இத்தன மக்கள் வாழ்வியல் இவ்வளோ இருக்கு.
எவ்வளோ டெப்த் ஒரு ஒரு சின்ன விஷயத்த நகர்த்துறது இருக்குல்ல. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த அருந்ததியின மக்கள் இடஒதுக்கீடு ஒரு பக்கம் திருமா தோழர் ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஸ்டாண்ட் நிற்கிது, இந்த பக்கம் அருந்ததியின மக்கள் ஒரு பக்கம் ஸ்டாண்ட் நிற்கிறாங்க. நமக்கு பொதுவாக திருமா தோழர் நமக்கு ரொம்ப பிடித்தமான தோழர். அவர் அவர் பார்த்து நம்ம அரசியல்லாம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டுலாம் இருந்திருக்கோம். நமக்கு ரொம்ப இன்ஸ்பயர்டான இளைஞர்களுக்கு இன்ஸ்பயர்டான தோழர். ஆனால் இந்த இடத்துல அவர் இது தப்பாக இருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
எவ்வளோ ஒரு ஒரு மக்களுக்கு அப்போ அருந்ததியின மக்களோட வரலாறு பார்த்தோம்னா கலைஞர் தான் முத முதல்ல உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. இந்த ஹிஸ்டரிக்குள்ளெல்லாம் போக வேண்டியது இருக்கு நிறைய பேர்கிட்ட இது பண்ணுறப்ப.
ஓகே.
புரியுதா?
டிஸ்கஸ் பண்ணும்போது தெரியுது அது.
நான் யோசிச்சு பார்க்குறப்ப, நான் அந்த கோவையில் இருந்தப்ப நிறைய அருந்ததி மக்களோட தலைவர்கள்லாம் திமுக தான் இதை பேச முடியும், மற்ற யார்ட்டையும் பேசக்கூட முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கும், என்ன அப்படின்னு இருக்கும்.
ஓகே.
அவங்களாம் யாரும் காசு கொடுத்து இரநூறுவா கொடுத்தெல்லாம் பேசுறதில்ல. நான் ரியலாக களத்தில் போய் இது எடுக்கிறப்ப நான் பார்த்ததில் திமுக தான் ஓரளவு உரையாடவே முடியுங்கிறது தான் கலை யதார்த்தமாக இருக்குது நண்பர்களே.
ஓகே.
அவங்க அதை ஃபுல்லாக செஞ்சுட்டாங்களா இல்லையா அதெல்லாம் இல்லை.
இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா இல்ல? அதை தாண்டி அட்லீஸ்ட் ஒரு
அதாண்டி ஒரு சில இடஒதுக்கீடுகள், சில விஷயங்கள் திமுக வந்து உள்ளே இறங்கி அன்னைக்கு கலைஞரே இறங்கி பண்ணியிருந்திருக்காரு. ஏன்னா அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒடுக்கப்பட்டதில் ஒடுக்கப்பட்ட மாதிரியான மக்கள் தான் இந்த பக்கம் அருந்ததியின மக்களுங்கிறாங்க.
ஓகே.
அப்போ உங்களுக்கு ஓட்டுன்னு பார்த்தா கூட எவ்வளோ ஓட்டு வந்துட போகுதுங்கிற அந்த மேத் கேல்குலேஷன் பார்த்தா கூட நீங்கள் ரிவர்ஸில் கூட முடிவு எடுக்கலாம்.
ஆமாம்.
அவங்களுக்கு ஆப்போசிட்டாக முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஓட்டு கூட விழுகலாம்.
செய்கிறேன்.
ஆனால் அதை தாண்டி இவ்வளவு எல்லாம் பண்ணி தான் வந்திருக்குங்கிறது தான் விஷயம்.
ஆமாம்.
நான் எனக்கு அது எனக்கு அது புரிஞ்சுச்சு.
ஓகே.
இதுலையும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் வராங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இம்ப்ளிமெண்ட் பண்ண இடத்துல ஃபுல்லாக திமுக இருந்திருக்கும், போராட்டம் பண்ண இடத்துல ஃபுல்லாக கம்யூனிஸ்ட் கட்சி இருந்திருக்கும் இல்லை?
கட்சியில் இருக்கும்
இதுதான் தமிழ்நாட்டோட ஒரு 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 ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு என்னால் சொல்ல முடியுது.
ஸ்ட்ரக்சர். ஓகே.
நீங்கள் இல்லை? ஸோ எனக்கு நுகத்தடி ரொம்ப ஒரு மனதுக்கு ஒரு நெருக்கமான நாவலாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா அது பார்க்குறப்ப அந்த மேலூரில், மதுரை மேலூரில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த ஒரு பெரியவர் வந்து என்ன சொல்ல, அந்த பெரியவரை வந்து நார்மலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவரை திருடன்னு சொல்லி காயின் பண்ணி உள்ளே வச்சிருவாங்க, வழக்கு வச்சு ஒய்ஃபு வந்து சாவ அடிச்சு ஒய்ஃபை இவர் தான் கொண்டாருன்னு சொல்லி ஃபுல்லாகவே கொலகாரனை மாத்துறது இருக்குல்ல.
ஆமாம், கூப்பிட்டு ஒரு வழக்கில் போட்டுருவாங்க.
ஒரு சாதாரண உழைக்கும் மக்களாக இருப்பான் அவன், நிம்மதியாக இருக்கு.
அவனை வந்து வேற.
நான் சொல்றது புரியுதா? அப்போ நமக்கு ஒரு வீடு இருக்குது, ஏதோ ஒரு சம்பாதிக்கலாம், ஏதோ ஒரு வீடு இருக்குது. இப்படி கிடையாது அவங்க லைஃபு. எப்போ வேணாலும் போலீஸ் வந்து உங்களை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு வர்க்கமாக இருக்காங்க. எனக்கு அப்போ தான் படிச்சேன். நம்ம வெளியிலேருந்து நம்ம பார்க்குறப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம்னா அந்த மலைக்குழியில் இறங்குறவங்க இறந்து போகிறாங்க, இது ஒரு பிரச்சனை, ஓகேவா? அது கண்டிப்பான முறையில் முக்கியமான பிரச்சனை. நாற்பது வயசு, இருபது வயசு, முப்பது வயசுலாம் இறந்து போகிறாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது, சம்பளங்களோட இது கிடையாது. அதை தாண்டி அவங்க வந்து குற்றப்பரம்பரையாக இன்னும் ட்ரீட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாம். கரெக்ட். அது இந்த ஒரு ஒரு லேயரை தாண்டி இது அடுத்த லேயருக்கு போகுதுன்ற மாதிரி
அப்போ ஓகே, மதுரையோட ஜாகிரஃபி, விருதுநகரோட ஜாகிரஃபியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்க போல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எனக்கு நுகத்தடி வந்து கொடுத்துச்சு.
கொடுத்துச்சு.
இப்போ இந்த பட்டியலின பிரச்சனை இதே மாதிரி பிரச்சனை கூட ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வேற வேற பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த
அந்த மெயின் கோர் பிரச்சனையை அதை தாண்டி சைடில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்.
பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த சலவான் இருக்குல்ல, சலவானும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான விஷயங்கள் கொண்ட ஒரு விஷயந்தான்.
ஆமாம். ஓகே.
நுகத்தடியில் வந்து ஃபுல்லாக வந்து கொட்டடி கொலைகள் இதெல்லாம் நடக்குதுன்னா சலவான்ல இது எல்லாமே இருக்கு.
ஓகே.
ஆனால் சலவானில் கூடுதலாக என்னவா இருக்குன்னா குறவர் மக்களோட கல்ச்சர் எப்படி இருக்குது, அவங்க க திருமணங்கள் எப்படி இருக்குது, அவங்க எப்படி சரிக்கு சமமாக நிறையா இந்த ஊருக்குள்ளே அவங்களோட அவங்களோட வீரக்கதைகள், அங்கே மறவருக்கும் இவங்களுக்கும் குஸ்தியிலலாம் இவங்க எவ்வளோ வீரமாக இருந்தாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
ப்ளஸ் இதில் இதுலையும் வந்து ரியல் டைம் அரசியலாக வருது. திமுக வருது, அதிமுக வருது.
ஓகே.
ஸோ அந்த சமயத்தில் என்னவா இருந்துச்சு, இப்போ தேவர் மக்களுக்கு இவங்களுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப்ஸு எப்படி இருந்துச்சு.
ஓகே.
இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அவமானப்படுற மாதிரி சில இடங்களும், அதில் ஹீரோயிசமாக சில இடங்களும் இருக்குது இதில்.
ஓகே.
அதாவது அவமானப்படுற மாதிரி இருந்தால் கூட இவங்க வந்து ஒரு ஒரு இடம்லாம் ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு. பாவம் ஒரு கல்யாணத்தில் அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஆனால் அவங்க வீட்டில் பசங்க இருக்காங்கல்ல, அந்த தூய்மை பணியாளர், அவங்களுக்கு பசிச்சுச்சுன்னா அவங்களால போய் சாப்பிட முடியாது. கடைசியில் அவர் இந்த கதையோட நாயகன் அவர் வந்து ஒரு பெரியவர் இருப்பார், அவரோட அந்த கதை போய்கிட்டு இருக்கோம். அவர் வந்து ரொம்ப கடுப்பாயிருவார்.
ஓகே.
கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டோங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் சின்ன பசங்க, அவங்க சாப்பிட்டோம். இவர் ரெண்டு பசங்களை அனுப்புவார் சாப்பிட, இவர் பையனும் இன்னொரு தெரிஞ்ச பையனையும், நீ போய் சாப்பிட்டு வந்துடுறான் பாரு.
ஓகே.
அவங்க வந்து வா உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லவே மாட்டாங்க. கடைசியில் வந்து இவங்க போய் சாப்பிடலான்னு போகிறப்ப எல்லாம் தீந்துருச்சு, வெளியில் இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
மொத்தமாக முடிஞ்சு வெளில இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. வேணா நீ அங்கே வரிசை நின்று வாங்கும்பாங்க. இவர் கடுப்பாயிருவார், எனக்கு சுயமரியாதை இருக்குது, நான் இங்கே உட்காந்து வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னா சொல்லிட்டு அந்த மாதிரியான இவங்க அவமானத்தோட உச்சத்துக்கு போகிறதும், இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, பன்னி வளர்ப்புகள் எப்படி இருக்குது, பன்னி வளர்ப்புல வளர்ப்புலையும் இவர் வந்து ரொம்ப திறமையான ஆளாக இருப்பார் நாயகன்.
Okay. Okay. Okay.
அதில் ஒரு தேவரும் பன்னி வளர்ப்பார், இவர்கிட்ட கேட்டு தான் பன்னிகள் இது பண்ணுவார். அவர் வளர்க்க ஆரம்பிக்கிறதா என்ன நடக்கும்னா, மற்றவங்க பன்னி வளர்க்குறாங்கல்ல, அந்த அவங்கெல்லாம் ஒடுக்கி இவர் பன்னி வளர்ப்பார்.
Okay. ஆமா. ஓகே.
மற்றவங்களுக்கு இருக்க இலை இலை எல்லா இலையும் இங்கே போடணும் பாரு, ஏன்னா அவர் சண்டியர்த்தனம் பண்ணுவார். அந்த அரசியல் எப்படி இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள்ல உள்ளுக்குள்ள வாழ்வியல்ல எப்படிலாம் ஜாதி ஊடுருவி இருக்கு. இப்போ இவங்க பன்னி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்கள் பன்னிகளுக்கு சில இலைகள் தேவைன்னா ஹோட்டல்ஸ் தான் தேவை, ஹோட்டல்ஸோ இல்லை திருமணங்களோ, அந்த இலையெல்லாம் ஒரு தேவர் வந்து இது பண்ணி அதை மோனோபோலியா மாற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள்.
Okay. ஓகே.
ஸோ சலவானும் வந்து அந்த வாழ்வியலுக்குள்ளேயே போயிட்டு வந்தக்கூடிய ஒரு, இப்போ இதில் வந்து நிறைய தகவல்கள் இருந்துச்சு நுகத்தடியில்.
ஓகே.
சலவான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு நாவலாக ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன் நான். ஒரு அந்த வாழ்வியல், அவங்களுக்குள்ள உண்டான லைஃப் ஸ்டைலு, அவங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்குது, அவங்களுக்குள்ள நிறைய இது இருக்குது, அது அப்படியே ரொம்ப ஒரு பொறுமையாக அந்த கதை புரிஞ்சுன்னு சொல்லலாம்.
Okay.
இதுலேயும் போலீஸு, கந்துவட்டி, எல்லா இடத்துலையும் எப்படி வந்து ஒரு ஜாதி வந்து விளையாடுது.
Okay.
இப்போ ஒரு மோசமான ஆள் மேலே இருந்து நீங்கள் ஒரு சாதாரண உங்ககிட்ட நியாயம் இருந்தால் கூட போலீஸ் அவன் சைடு தான் நிற்குங்கிறதான ஒரு கலை யதார்த்தம் இருக்குல்ல, அந்த மாதிரியான காட்சிகள்லாம் சலவான்லையும் நிறையா வருது.
ஆமா. இருக்கு.
முக்கியமாக பன்னி வளர்ப்பு, பன்னியோட அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் கூட நல்லா வருது.
ஆமா. அத
ஸோ ரெண்டுமே ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு நாவலாக பட்டுச்சு.
உண்மதான்.
இது வந்து முன்னாடி சலவான் வந்து ஃபஸ்ட்டு பாரதி புத்தகாலயம் வெளியிட்டு அதுக்கு அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா தடாகம் வந்து வெளியிட்டிருக்காங்க.
இது பண்ணிருக்கேன்.
ஸோ பாண்டிய கண்ணனை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு, நல்லா ஒரு வாசிப்பு அனுபவத்தை கொடுத்துச்சு.
ஓகே.
மெயினாக மதுரை விருதுநகர் பகுதிகளில் உண்டான விஷயங்கள், ஏன்னா அவரும் வந்து ஒரு தூய்மை பணியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அரசு வேலையை தான் வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கரெக்டாக சொல்லணுன்னா, எக்ஸாக்டாக சொல்லணுன்னா இதில் போட்டிருப்பாங்க.
தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறை, இந்த சம்மந்தமான போக்குவரத்து அந்த வண்டியெல்லாம் இருக்குல்ல, அந்த அதை இது பண்ணி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அதில் வேலை பார்க்கறதுனால இவரால் நிறைய விஷயங்களை பக்கத்தில் இருந்து அப்சர்வ் பண்ணியிருக்க முடியுது.
பார்த்து எழுத. ஓகே.
நிறையா இந்த இது சலவான் வந்து நிறைய சலவடைகள், நிறையா அந்த மறவருக்கும் குறவருக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப்ஸு, வாழ்வியல் அப்படி போகுது. ஒரு மாதிரி பொறுமையாக விரியுது. இதுலையும் ஜாதிய கூறுகள் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நுகத்தடியில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கொட்டடி கொலைகள், இந்த மாதிரியான லாக்அப் டெத்ஸு மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
ரெண்டுமே ஒரு மனதுக்கு நெருக்கமான நாவல். வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்லுது அப்படின்னு நினைக்கிறேன்.
சரிங்களா. ஓகே.
வேற ஏதாவது?
வேறு எதுவும்?
சரி, நன்றி நன்றி.
நன்றி.